மரப்பள்ளிகளின் வினோதமான வாழ்க்கை முறையை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். மரப்பள்ளி வந்து உலகெங்கிலும் மித வெப்பமான பகுதிகளில் வாழும் ஒரு உயிரினமாக இருக்கிறது. மரப்பள்ளிகள் பார்த்தீங்கன்னா தனது கண்களை சிமிட்ட முடியாது. இவற்றின் கருவிழி திரைக்குள் வந்து இருள விரிவடையும்படியான ஒரு நிலை ஆடி வந்து அமைந்திருக்கிறதா. இதன் மேல் வந்து ஒரு மெல்லிய பாதுகாப்பு படலம் அமைந்திருக்கிறதா. தமது நீளமான நாக்கினால் வந்து கண்களை வந்து சுத்தம் செய்து கொள்கிறதா. மரப்பள்ளிகளின் கால்களில் வந்து லட்சக்கணக்கில் மெல்லிய முடி போன்ற ஒரு அமைப்பு காணப்படுகிறதா. இந்த முடியானது வந்து சீட்டி என்று அழைக்கப்படுகிறதா. இதில் ஒவ்வொரு முடியும் பல மிக நுண்ணிய கிளைகளை வந்து கொண்டிருக்கிறதா. இவற்றின் உதவியோடு தான் மரப்பள்ளிகள் சுவர் போன்ற பகுதிகளில் வந்து பிடிப்பை வந்து ஏற்படுத்தி கொண்டு விழாமல் வந்து இருக்கிறதுன்னு சொல்லலாம். ஊர்வன இனத்திலேயே வந்து மரப்பள்ளிகள் மட்டுமே பல்வேறு விதமான ஒலிகளை வந்து எழுப்பும் தன்மை படைச்சிருக்கிறதா. இவை வந்து குரைப்பது போன்ற ஓசையினையும் வந்து எழுப்புகிறதா. மேலும் பார்த்தீங்கன்னா கெக் கெக் என்ற ஒலியினையும் வித்தியாசமான முறையில் எழுப்புகிறதா. மரப்பள்ளிகள் இந்தியா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து மற்றது மலேசியான பல நாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறதா. சுமார் 1500 வகையான மரப்பள்ளிகள் உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. மரப்பள்ளிகளில் வந்து டோகே எனும் மரப்பள்ளியானது அளவில் வந்து பெரியவையாம். இவை இந்தியா மற்றது ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் வந்து காணப்படுகிறதா. அது மட்டும் இல்லாமல் இவற்றில் மிக சிறியவை வந்து வார் கொக்கோ. இவை வந்து அதிகபட்சமாக வந்து 3/4 அங்குலம் மட்டுமே வளர்கிறதாம். இவை வந்து கரீபியன் பகுதியில் அமைந்த பீட்டா தீவுகளில் காணப்படுகிறதாம். மரப்பள்ளி இனத்தில் வந்து மிக அரிய வகையாக வந்து இதுவும் கருதப்படுவது கோரமண்டல் ஸ்ட்ரைப்டு அப்படின்ற ஒரு கொக்கோக்களாகும். இவை வந்து நியூசிலாந்து நாட்டில் மட்டுமே மிக குறைந்த எண்ணிக்கையில் காணப்படுகிறதாம். மலேசிய நாட்டில் வந்து பறக்க மரப்பள்ளிகள் வந்து காணப்படுகிறதாம். அதாவது லெப்பர்டு கொக்கோ எனும் ஒரு வகையான ஒரு செல்ல பிராணியாக வந்து பலரால் வந்து வளர்க்கப்படுகிறதாம். சில வகையான மரப்பள்ளிகள் தங்கள் வால்முனையில இருந்து ஒருவித துர்நாற்றம் வீசும் திரவத்தினை வந்து ஸ்ப்ரே வந்து செய்கிறதாம். அதாவது மரப்பள்ளிகள் மற்ற பள்ளிகளிடம் இருந்து வந்து பெரிதும் வேறுபட்டு நிற்கிறதுன்னே சொல்லலாம். இவை பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பாலைவன பகுதிகளில் வாழ்கிறது. அதாவது கொக்கோக்களின் வந்து நாக்கு மிகவும் நீளமானவையாக இருக்கிறது. இவற்றின் வாளானது வந்து சற்று தடிமனாக வந்து அமைந்திருக்கு. இவற்றில் வந்து இவை வந்து தேவையான உணவை சேமித்து வச்சுக்கொண்டு அதுக்கு பிறகு உணவுகள் கிடைக்காத போது இதை வந்து சேமித்து வைக்கப்பட்டுள்ள அந்த கொழுப்பு சத்தை வந்து இவை பயன்படுத்தி கொள்கிறதா. மரப்பள்ளிகள் வந்து பூச்சிகளை மட்டுமே மிகவும் விரும்பி சாப்பிடுகிறது. கொக்கோக்கள் அதாவது கிரிக்கெட் பூச்சி மற்றது வந்து வெட்டுக்கிளிகளை மிகவும் வந்து விரும்பி சாப்பிடுகிறதா. இவற்றின் கண்கள் வந்து பெரிதாக இருக்கிறதால தான் இவற்றின் பார்வை திறன் மிகவும் வந்து அபாரமாக வந்து இருக்கிறது.
பல்லி இனத்துல வந்து மிக கூர்மையான பார்வை திறன் வந்து பார்த்தீங்கன்னா மரப்பள்ளிகளுக்கு வந்து இருக்கிறதா. இவை வந்து பெரும்பாலும் இரவு நேரங்களில் வந்து சுறுசுறுப்பாக காணப்படுகிறது. பெண் மரப்பள்ளியானது முட்டையிட்டு குஞ்சுகளை பொரிக்கிறது. இவை ஒரே சமயத்தில் 2 முட்டைகளை மட்டுமே இடுகிறதா. முட்டையிட்ட பிறகு இதை பற்றி வந்து இவை கவலைப்படாமல் அந்த இடத்தை விட்டு சென்று விடுகிறதா. இவை குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு பொரித்து குஞ்சுகள் வந்து வெளியே வருகிறதா. சில சமயங்களில் இவை வந்து தங்கள் முட்டைகளை தாங்களே வந்து சாப்பிட்டு விடுகிறதாகவும் சொல்லப்படுகிறதா. பாம்புகள் இவற்றின் முக்கியமான எதிரிகளாகவும் இருக்கிறதா. மற்ற பள்ளிகளை போலவே ஆபத்து காலங்களில் இவை வந்து தங்கள் வாளை வந்து அறுத்து கொண்டு எதிரிகளிடமிருந்து தப்பிச்சு கொள்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. நாளடைவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாளானது பழையபடி வளர்ந்து விடுகிறது. இவை 7 முதல் 9 வருடங்கள் வரை வாழ்கிறதாகவும் கூறப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் வந்து நாங்கள் மரப்பள்ளிகளை பற்றி நிறைய விஷயங்கள் பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.